பார்த்து பார்த்து கிளச்சு தூ தூக்குறது ரைட்ண்ணா. ஆ வந்துடும் வந்துடுண்ணா, பொறுமை பொறுமையா. நீ ரம்ஜான் வண்டி சூப்பராக ஒரு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நல்லா இருக்கணுங்க. சூப்பர் வண்டி நானா, அருமையான வண்டி நானா. பன்னெண்டு மாடல் யார் தருவாங்க? அடுத்து ஒரு சாண்ட் ஒன்று வந்துக்குது உள்ள, அதை வீடியோ பிடிச்சார இருங்க. பாருங்க, அட்டகாசமாக ஒரு வண்டி வந்துக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அண்ணன் வந்து தான் இந்த வண்டியை ஒரு வீடு ஒன்று கட்ட போகிறாராம், அதனால் இந்த வண்டி கொடுத்துட்டு போகிறேன்னாரு. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் கரல தானே, எல்லாம் கரல இருக்குது.
இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குதுண்ணா. ஒரு வருஷம் எல்லாமே ஒரு வருஷம் ரன்னிங்கில் இருக்குதுண்ணா.
அண்ணன் வந்து ஒரு ஒன்றே கால் தான் சொல்லி ஒன்று பத்து சொன்னார். ஒரு ரூபாய்க்கு எனக்கு விற்று கூட சொல்லிடுறாரு. ரம்ஜான் ஆஃபரில் இன்னும் கூட கம்மி பண்ணி தரேன்டாரு. நான் சொல்கிறத சொல்லுங்க, சொல்லலாம்.
ஆ கொஞ்சம் வீடு கட்டுறதுனால கொஞ்சம் வண்டி விற்கிறேண்ணா. பார்த்து சரவணனை நம்பி வந்து எல்லோரும் நம்பி தான் வரோம். அதை தான் கொஞ்சம் பார்த்து விற்று கொடுங்கண்ணா, பரவாயில்லண்ணா. ரம்ஜான் ஆஃபர் தான் சொல்லிக்கிறாரு.
அதுதான் வண்டி எப்படி அது ஓட்டுறதுல எப்படின்னா
சரிண்ணா. வண்டியெல்லாம் நல்லா ஓட்டி பாருங்கண்ணா, வண்டி ஓட்டி பார்த்துட்டு கொடுங்க.
எப்படின்னா ஏசினா எல்லாம் ரெடி தானே, ரெடி தானே.
எல்லாமே ரன்னிங்கில் தானே இருக்குது. ஏசி எல்லாம் ரன்னிங்கில் தான் இருக்குது.
ஏன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரல தானே.
எல்லாமே ரன்னிங்கில் இருக்குதுண்ணா.
நம்மளது என்ன ஊர்? நம்மளுது சந்தவாசங்களா?
சந்தவாசல்ண்ணா, சந்தவாசல் தான்.
இது எவ்வளோ ஆச்சு நீங்கள் எடுத்து வண்டி எடுத்துட்டீங்க?
நான் ஒரு அஞ்சு மாதம் ஆச்சுண்ணா.
வீடு கட்டுறதா கொடுக்குறீங்க இந்த வண்டி?
ஆமாம், ஏழாவது மாதம் வாங்கினேன். கொஞ்சம் காசு பிரச்சனையால் வண்டி விற்றுடலாம் இன்றைக்கின்ட்டு, அதனால் அண்ணன் நம்பி சரவணனுங்கிட்ட வண்டி எடுத்துன்னு வந்துட்டு இப்போ எடுத்துன்னு வந்துன்னுக்குறேன் அங்கேருந்து.
சரி சரி, விட்டு கொடுக்கணும்.
சரி ஆமாண்ணா, விற்று கொடுங்கண்ணா.
வித்தலாம் வித்தலாம் விட்டுனா.
விற்று கொடுத்தீங்கன்னா நல்லதுண்ணா. வேறு ஒன்றும் இல்லை, உங்களை நம்பி தானே எல்லாம் வரோம்.
ரைட்ண்ணா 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 ரைட். அதே மாதிரி வந்து வண்டி பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வாங்கி எங்கண்ணா வாங்கினீங்க இந்த வண்டி?
சென்னை வந்து சென்னையில் வந்து இது நான் அம்பத்தூர்.
அம்பத்தூர் வாங்குறீங்களா? ஓ, அங்கே வாங்க அந்த வண்டி நீங்கள் வாங்கி வச்சுட்டு இப்போ அர்ஜென்ட் கோசம் கொடுங்க.
ஆமாம், காசு இல்லாத கூட வண்டி விற்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை, வண்டி விற்கிறேன்.
சரி சரி சரி, வெயிட் பண்ணுங்க, பாஸ் பண்ணிக்கிறேன்.
சரி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா வண்டி பாருங்க. ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தவாசல் சந்தவாசல் வந்து சென்னை அம்பத்தூரில் பொறுத்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்து எடுத்துக்கிறாரு வண்டியை. எதுக்கு என்னன்னாக்கா வண்டி பிட விட நம்ம வீடு ஒன்று கட்டி நிற்கணும்னு சொல்லிட்டு வீடு கோசம் என்ன பண்ணார், கொடுக்க போகிறாரு. அதனால் ஒரு லட்சம் விற்று கொடுக்க சொன்னார். கிட்ட வாங்க, அவர் ரம்ஜான் ஆஃபரில் ஒன்று நான் குறைச்சி கொடுத்துட்றேன்றாப்புல அவர். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, நம்ம பண்ணுறதே கஷ்டப்பட்டு கஸ்டமர் வியாபாரம். அது அர்ஜென்ட்டுக்குது ரெண்டு பர்சன்ட் கமிஷன் தான் வந்தாங்க. நீ ஒரு மூணு ரூபா அண்ணன் ஒரு மூணு ரூபா தருவாங்க, தான் வியாபாரம். இப்போ ஒரு வண்டி விற்று கொடுத்தேன், அது சோல்டு வீடியோ போடுறேன் பாருங்கள், அதையும் பாருங்கள் இதையும் பாருங்கள். அருமையாக இருக்குது வண்டி. ஏசி சஸ்பென்சரு எல்லாமே நல்லா இருக்குது வண்டி. இன்னைக்கு ரம்ஜான் வேறு, எல்லாருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. அதே மாதிரி திங்காம ஒரு வண்டி வியாபாரமாச்சு, ஒரு வண்டி உள்ளே வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. நல்லா இருக்கணும், சரவணன் நம்பி வேணுன்ற பாருங்கள், நல்லா தான் இருக்குது வண்டி. உள்ளே இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், வாங்க. நாலு டயர் புது டயரு, ஏசி சஸ்பென்சரு எல்லாமே நல்லா இருக்குது. எடுக்கலாங்க. ஒரு சைக்கிள் விற்கிதுங்க நீங்கள் ஒன்றே லட்சம் ரூபாய்க்கு. நாலு பேர் போகிற வண்டி நடக்குது. தெளிவாக இருக்குது பாடி, நல்லா பாடி தெளிவாக தான் இருக்குது.
உள்ள சீட் கவரு இன்ட்ரிலாம் அருமையாக பாருங்க.
வண்டி ஓனர் தான்.
வண்டி ஓனரே அவர் தான் பாருங்க. வண்டி ஓனரும் காமிச்சிட்டு பாருங்க. வண்டி விற்கிறதுல வண்டி ஓனரும் காமிச்சிடும். படம் எடுக்கிற பக்கத்தில் சந்தவாசல் கேள்விப்பட்டீங்களா? சந்தவாசல் வந்துடுறாங்க. அங்கெல்லாம் விற்க முடியாதுல்ல, நம்ம இங்கே விற்று கொடுத்துறோம். அவ்வளோதான். யா எல்லாருக்கும் தருவோங்க. நம்ம நம்மளுக்கு ஒளி மாதிரியே கிடையாது. மடியில் கனம் தான், வழியில் பயம். ஏன் முதல்ல போட்டு ஐயோ விற்கலையே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதா கிடையாது. எத்து விட்டாங்களா விற்று கொடுப்போம். அது நம்மளுது எங்கே இருந்தாலும் சரிங்க, நல்லா இருக்கணுங்க. அதுதாங்க. நேர்மையாக இருந்தால் வியாபாரம் இனியும் நேர்மையாக இருக்குங்க எப்பவுமே. நம்ம என்னதான் கோடி கோடியாக சம்பாதிச்சு பணத்தை போக போது ஒன்றும் நிற்க போகிற போதில்லை. வித்தமாக கண்ணு கண்டு வியாபாரம் அவ்வளோதான். ஒரு அண்ணன் பாருங்க, எத்துக்கா விற்று கொடுத்த நான் சொன்ன அன்றைக்கே மார்க்கெட்டு இவ்வளோ தான் போவேன்னா அந்த ரேட்டு விற்று. இன்றைக்கி பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மால் கொடுத்துட்டு பாருங்க. நாளைக்கு டெலிவரி அந்த வண்டி கொடுக்க பாருங்க. கொடுத்துட்டு அந்த வண்டியை சூப்பராக இருந்துச்சு வண்டி. யார் தருவாங்க நீ ரேட்லாம்? பதினெட்டு பத்தொம்பது ரெஸ்ட்டு ஆறாயிரம் ரூபாய் கேட்டார் அண்ணன். முன்ன பின்ன பேசி முடிச்சு கொடுத்தோம் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. அதே பாருங்க குவாலிஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பல்ஸ் ஒன்றுக்கு பாருங்கள் இந்த வண்டியை. அதே மாதிரி இந்த விஸ்டா காட்டு, அந்த விஸ்டா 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 சேல்ஸ் ஆயிடுச்சு விஸ்டா. இந்த பாருங்க இண்டிகா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இண்டிகோ. அந்த ஈகோ ஒன்று இருக்குது. உள்ளே நிறைய வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டி வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும்.
இன்ஜின்லாம் நல்லா தான் இருக்கும். இன்ஜின்லாம் நீங்கள் மைலேஜ்லாம் நல்லா.
இன்ஜின்லாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த பாருங்க இந்த சிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது. ஆனால் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணிட்டீங்களா நீங்கள்?
ஆயில் சர்வீஸ் தான் வண்டி வாங்கி
பண்ணீங்களா? ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணிக்கிறாரு.
ஆயில் வெயிட் பண்ணி பாருங்க.
அந்த புகையெல்லாம் அடிக்கல, நல்லா தான் இருக்குது வண்டி. வாட்டர் வாஷ் பண்ணல ஒன்று அப்படியே வந்து நம்ம தொடச்சி கழுவணும் எல்லாத்தையுமே. சரி, சோல்டர் வீடியோ ஒன்று போட்டேன்ல, அதை விட சேர்த்து போகலாம் சொல்லிட்டு. வண்டி வந்து ரிமோட் சாவி வண்டி.
அது பட்டன் செல்லு செல்லு போட்டு
ஆ ரிமோட் சாவி எடுக்குது, நல்லா இருக்குது. வந்து பாருங்கள், விட்றாதீங்க. அண்ணன் ஒரு ரூபா சொல்கிறாரு, முன்ன பின்ன அடிச்சு கொடுத்துருன்றாரு. பாரு, ஒரு நல்ல காற்று ஒரு வீடு கட்ட மேனாடுத போய். அதாவது நம்ம ஒரு எல்லா குடும்பத்தோடு ஒரு பார்த்தோன்னா ஒரு வீடு வாங்குறதோ பக்கத்தில் மனை வாங்குறதோ வாங்கிக்கலாம். கார் இன்னைக்கு கூட வாங்கிக்கலாம், நாளைக்கு கூட வாங்கிக்கலாம். ஆனால் இதில் போச்சு பாருங்கள், ஒசூர் கஸ்டமருக்கு ஒரு அர்ஜென்ட்டு பணம் இருக்குது. வேகனர் ஒன்று கொடுத்தேன், விற்று கொடுத்தேன் வண்டியை. இன்னைக்கு என்ன பண்ணார், இடம் பக்கத்தில் வாங்கிட்டாரு. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஆனால் நான் போன வாரம் போன வாரம் வந்து எனக்கு பணம் விற்று கொடுத்தேனா நீ எனக்கு அந்த இடத்தோட ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூறுபா ஸ்கொயர் ஃபீட்டுண்ணா, நான் வாங்கி ஒரே வாரம் தான் ஆச்சுன்னா உன் கையில் ஆச்சு ரெண்டாயிரத்தி இரநூறுபா அந்த ஸ்கொயர் ஃபீட்டு பாருங்க. எவ்வளோ சந்தோஷம் ஆயிடுச்சு ஒரு அண்ணனுக்கு.
நான் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் லாஸ் பண்ணி தான் வந்து விட்டேன். ஆனால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா ஸ்கொயர் ஃபீட்டு மேலே ஏறிக்குது ரேட்டு. ரொம்ப நன்றி. நான் அந்த இன்னும் கூட அந்த அண்ணன் எனக்கு நல்லா நினைப்பார். அதுதான் என்னையுமே சொல்ல மாதிரி ஒரு ஆ அபத் ஆபத்து அர்ஜென்ட்டுக்கு உதவுது தான் வண்டிங்கெல்லாம் எல்லாருமே. அதாவது நகையை கொஞ்சம் சேர்த்து வச்சுங்க, வீடு கொஞ்சம் சேர்த்து வச்சுங்க, நிலங்கள்லாம் சேர்த்து வச்சுங்க, அந்த வண்டி மாதிரி வச்சுங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்மளால் முடியலையா டக்குன்னு சேல்ஸ் பண்ணிவிட்டு அந்த அர்ஜென்ட் ஆபத்துக்கு உதவும் எப்பவுமே. இதெல்லாம் அழியாத பொருளுங்க என்றைக்கா இருந்தாலும். இரும்பு தங்கம் அதெல்லாம் வந்து அழியாத பொருள் என்றைக்குமே. என்றைக்கா இருந்தாலும் பாரு, துருவி அடிச்சு போயினாலும் அந்த எடை போட்டால் கூட அது துட்டாயிடும் என்றைக்கா இருந்தாலும். அதனால் பொருளை சிக்கனமாக நம்மளால் முடியாது, பணம் இல்லை, சேர்த்து வைக்க முடியலனால வண்டி வாங்க முடியலன்னு சொல்கிறதுக்கு பாருங்கள், கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுங்க. இன்றைக்கினா என்றைக்குனா உதவும். இந்த பாரு அஞ்சு ஆறு மாதம் ஆச்சு வண்டி எடுத்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு. இனி கொடுக்கணும்னு கிடையாது அவருக்கு. ஒரு சந்தர்ப்பனால வீடு விற்கிறதுனால வீடு வா கட்டுறதுனால இந்த வண்டி கொடுக்குறாரு. பாரு உதவுது பார்த்தீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். நம்ம எண்ற எண்ணங்க நல்லா இருக்கும். பெற்றவங்களை மதித்து வாழ கற்றுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ரம்ஜான் தான் சூப்பராக வண்டி ஒன்று வண்டி வியாபாரம் ஆகுது பாருங்கள். விஸ்டா பன்னெண்டு மாடலு, சரியான ரேட்டு தான் உண்மையிலே. அது யாருமே தர முடியாது இந்த ரேட்லாம். இன்றைக்கெலாம் பார்த்தோன்னா ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா விற்கிற வண்டி இது. அண்ணன் எத்தனை ஒரு ஒன்றாயிரம் ரூபாய் கேடுனாரு, அப்புறம் ஒன்று அது கொடுனாரு. முன்ன முன்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க, நல்லா இருக்கணும். இவர் அண்ணன் வேறு யாரும் இல்லை. இதுக்கு முன்னே வந்து ஒரு எர்த்திகை ஒன்று குத்தாரு, நான் விற்று குத்தேன். எங்கேயோ போய் வேலை தாசி எடுத்துன்ட்டாரு. எடுத்துன்ட்டு ஒரு வீடு கட்ட போகிறேன்னு அர்ஜென்ட்டுக்கு வீடு வண்டி விற்றுட்டு இந்த வண்டி ஒரு சிம்பிளாக ஒன்று ஒரு மாதம் கழிச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு நான் வந்து நம்ம ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இந்த வண்டி எடுக்கிறாரு அண்ணன் வந்து.
ஆ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம், ஏன்னா ஒருத்தர் வந்து நல்லா வீட்டில் கார் வச்சுருந்து வந்துட்டு கார் இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம். அதில் வந்து ஒரு அண்ணன் அது மாரி. ஏன்னாக்கா ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு கார் கேட்டால் கூட இல்லைன்னு அது மாரி. அதனால் கார் வாங்கணும்னு வாங்கிட்டார் அண்ணன். எங்கேருந்து சொல்ல பாருங்க.
நான் ஆரணிலேருந்து வரேண்ணா. நல்லா நல்லா தர நல்லா இருக்குது, எல்லாமே பொருள்லாம் நல்லா இருக்குது. ஒரு வண்டி விற்றேன். இப்போ திரும்ப கார் இல்லாத கஷ்டமாக இருக்குது, அதனால் கார் எடுத்தேன். நான் அனுப்பி சார்.
என் நண்பருக்காக வண்டி வாங்கினோம், வண்டி விற்றுட்டோம். வீட்டில் வண்டி பசங்கள்லாம் வந்து எங்கன்னா வீட்டுமா கொள்ள வண்டி வேணுன்றாரு. பசங்களுக்காக வாங்கினார் வண்டி.
ஏன்னா வீடெலாம் கட்டிடலாம் நீங்கள் வீடுலாம்
சரவணன், ஆ
கட்டிக்கிறேன்.
இப்போ கட்டிங்கிறாங்களா அந்த வீடு?
எங்கள் அண்ணன் சரவணன் நண்பர் விலை குறைச்சி கொடுத்துக்கிறாரு.
ஐயோ ரைட்டா ரைட்டா. பாருங்க, நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. எப்பயுமே சொல்ல பாருங்க, நல்லா வண்டி வச்சுருந்தவங்கட்டு அவங்க வீட்டில் வண்டி இல்லைன்னு ரொம்ப கஷ்டங்க அது. அட ஓட்டே ஓட்டல சொத்தே சொன்னாரோ நம்ம வீட்டில் ஒரு வண்டி கிடக்கணும், இதுதான் உண்மை. நம்மளுக்கு ஒரு அர்ஜென்ட் அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஒரு வண்டி ஒன்று இருக்கணும். ஆனால் எனக்கு ஒரு வண்டி குண்ணானுனாரு. நான் ஆனால் சொன்னார், ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்து நான் வண்டி என் வீடெலாம் கட்டி முடிச்சிட்ட பிறகு எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒன்று எடுத்து கொடுனாரு. நல்ல சூப்பராக குட் கண்டிஷன் நல்லாயிருக்கும். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்பரு இவர் ஒரு வண்டியை கட்டிச்சு. நல்லக்கு எண்ணம் போல் வாழ்க்கை. இன்றைக்கி எல்லோரும் கிறிஸ்மஸ் இது ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நல்ல மாதிரி ஜாலியாக பிரியாணி சாப்பிட்டு தெம்பாக இருங்க.
அண்ணன் பிரியாணி எங்களுக்கு இன்னைக்கு வாங்கி தர்றாரு.
தருவார் இல்லை, நீ தான் தரணும் எல்லாரும். எல்லா வாய் தரணும் தரணும். என்ன சொல்கிற?
பாய்களாக தருவார் அண்ணன்.
எல்லா வாயும் தரணும், எல்லாம் சாப்பிடணும். என்னென்ன சொல்கிற?
எல்லாம் சாப்பிட்றேன் இன்னைக்கு.
நல்லா இருக்குங்க. அதுதாங்க எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.